ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிடத்தை ஒழித்துவிட முடியுமா? திராவிடத்தை ஒழிப்பதற்கு சீமானுக்கு அத்தனை தகுதியும் இருக்கிறதா? அத்தனை உள்கட்டமைப்புகளும் இருக்கிறதா? திராவிடம் என்றால் இந்த ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தெரியுமா அப்படின்னா அதற்கான விளக்கத்தை திராவிடத்தை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட கொள்கை சார்ந்தவர்கள் இதுவரை முழுமையான விளக்கம் தரவில்லை. திராவிடம் என்றால் இதுவரை எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதாவது கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் வந்து ஒரு மொழி பேசுகிறவர்கள், இவர்களெல்லாம் தமிழர், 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 திராவிடர் இப்படி தான் வந்துச்சு. அதில் கொள்கை ரீதியாக என்ன இருக்குன்னா சமூக நீதி இருக்குது, சனாதனத்தை ஒழிப்பது, அடிமைத்தனத்தை ஒழிப்பது, சாதியை ஒழிப்பது, இதைத்தான் பேசுவாங்க. திராவிடத்திற்கு என்ன விளக்கம் என்று இதுவரை யாராலும் சொல்ல முடியவில்லை. சரி, ஒன்றை ஒழிக்க வேண்டும் என்று ஒருவன் புறப்படுகிறான் என்று சொன்னால் அவன் ஒளிந்து போவான். அதுதானுடைய காலத்தின் கட்டாயம். ஊழலை ஒழிப்பேன் என்று ஒருவன் வருவான், அவன் கட்டாயமாக காசு வாங்குவான். வயோதிக திருமணத்தை செய்பவனை முச்சந்திலே நிற்க வைத்து செருப்பால் அடிக்க வேண்டும், சாட்டையால் அடிக்க வேண்டும் என்று ராமசாமி நாயக்கர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அவரே எழுபத்தி ரெண்டு வயதில் மூத்திரச்சட்டை ஏந்தி கொண்டு பதினாறு வயது பெண்ணை சொத்துக்களை ஒப்படைப்பதற்காக திருமணம் செய்து கொண்டார். அதை மறுக்கவே முடியாது. அதே போல் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் முப்பத்தி ரெண்டு கிராமத்து கிராமத்தையும் பள்ளர் பறையர் சமுதாயம், தேவேந்திரன் என்று இன்னைக்கு சொல்லுகிறோம் அல்லவா, அவர்களுக்கு எழுதி கொடுத்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வ உ சி சிதம்பரனார் அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏன்னா விற்று இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடினார், உழைத்தார், அது மாற்று கருத்தில் செக்கெழுத்தார், அதெல்லாம் உண்டு. இவ்வளவு வரலாறு பேசுகிற இன்றைய இருக்கக்கூடிய தமிழர்களால் திராவிடத்தை ஒழிக்க முடியவில்லையே. தமிழ் தேசியத்தை ஏன் வளர்க்க முடியவில்லை? சென்னை முழுக்க ஆந்திராவாசிகள் அங்கு ஆதிக்கம் செய்து விட்டார்கள். அந்த காலத்தில் இருந்த நாயக்க மன்னர்கள் காலகட்டத்திலிருந்து தமிழர்கள் அடிமைப்பட்ட காலம், வெகுண்டெழுந்த காலம், இப்படி இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் சீமான் திராவிடத்தை ஒழித்து விடுவேன், திராவிடத்தை திருடன் என்றும் பெரிய அளவுக்கு பேசுகிறார். திராவிடத்தை திருடன் என்று பேசுகிற என்னை குருடன் என்று சொல்லுகிறார்கள் என்று பொங்கி எழுகிறார். இவர் பேசுவது எல்லாமே சரிதான். அவரை நம்ம சீமானை குறைச்சு மதிப்பிடலை. ஆனால் சீமானிடத்தில் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு என்ன? கட்சின்னா உள்கட்டமைப்பு இருக்கணும். இன்னைக்கு உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சி தமிழ்நாட்டிலேயே திமுக, அதிமுக, அந்த இரண்டு கட்சி தான். எவ்வளவுதான் அதிமுக கீழே போனாலும் எடப்பாடி பழனிசாமியால் அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு வங்கி இருந்த பொழுது இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பதினெட்டு சதவீத ஓட்டு இருக்கு. தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் முப்பத்தி ரெண்டு கிராமத்தினுடைய இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் அந்த அனைத்து கிராமங்களுக்கும் எழுதி கொடுத்திருக்கிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பகுத்தறிவு சிந்தனைகளை வள்ளலார் அவர்கள் சொன்ன சிந்தனைகளை எல்லாம் PERIYAR அவர்கள் சொன்னாரா? ராமசாமி நாயக்கர் அவர்கள் சொன்னாரா? கிடையாது.
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொன்னார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலார் அவர்கள். வள்ளலார் போல சைவ சன்மார்க்கத்தை இந்த உலகத்தில் நிறுவியவர்கள் எவருமே கிடையாது. அங்கே திராவிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாயோடும் மகளோடும் புணரலாம் என்றும் அப்படியான ஒரு இதெல்லாம் இருந்துச்சுங்கிறதெல்லாம் அவங்க அவங்க நடைமுறையில் அதை செயல்படுத்தி வந்தாங்க. அதை நம்ம வந்து சரின்னு நம்ம சொல்லலை, தவறு தான். ஆனால் தமிழ் கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய வேலைகளை யார் செய்தார்கள்? அந்த வளர்க்கக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டிய சீமான் அவர்கள் விஜயலட்சுமி ஏமாத்தினாரு, பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் அந்தரங்க விஷயம் ஒன்று இருக்கத்தான் செய்யும். அது ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கை முறை நமக்கு தேவையில்லை. ஆனால் சீமான் அவர்கள் இந்த நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை எந்த அளவுக்கு கட்டமைப்பு செஞ்சு கொண்டு போனார். தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்சியை நம்பி பல இளைஞர்கள் வந்து நாசமா போனதுதான் மிச்சம். பல பேர் பல லட்சங்களை பல கோடிகளை இழந்திருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன? சாட்டை துரைமுருகன் என்ற ஒரு பக்கத்தில் ஒரு விஷத்தை வச்சுக்கிட்டு இந்த கட்சி அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைமையில திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபுலேருந்து, ஐயநாதன்லேருந்து, கல்யாண சுந்தரத்துலேருந்து, திலீபன்லேருந்து, ராஜீவ்காந்திலேருந்து, வெற்றிக்குமரன்லேருந்து இப்போ காளியம்மாலாம் அந்த கட்சியில் மன உளைச்சலாக இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு திராவிட கட்சியில் யாருக்காவது காளியம்மா போகிறாங்களான்னா கண்டிப்பாக நிச்சயமாக அதிமுகவில் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீட்டு கேட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி தான் போவாங்க, இல்லைன்னா பாஜகவுக்கு போவாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுகிறவர்கள் எல்லாம் பெரும்பாலானவர்கள் பாஜகவுக்கு தான் போகிறாங்க. சரி, இந்த சமூக நீதி, சனாதனம் ஒழிப்பு, மத ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு இந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இதில் எந்த வகையிலாவது PERIYAR அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்து, இந்த நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து, இந்த நாட்டு மக்களுக்காகவே தன்னை தியாகம் செய்திருக்கிறார் என்று சொல்ல முடியுமான்னா அதற்கான வாய்ப்பு இல்லை. சொத்துக்களை சேர்த்தார். எழுபத்தி ரெண்டு வயசுல முத்திரைச்சட்டை ஏற்று கொண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். சொத்தை ஒப்படைச்சார். அந்த சொத்துக்களை அண்ணாதுரைக்கிட்டே வேற யார்கிட்டயோ ஒப்படைக்கணுங்கிற மனசு அவருக்கு கொஞ்சம் கூட வரல. தான் சேர்த்த சொத்துக்களை இந்த தமிழக மக்களுக்காக வேண்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு ஒரு சதவீதம் கூட வரவில்லை. இந்த இன்று திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் பேச முடியுமா? அதாவது த தென்னங்கல் இறக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், ஆனால் மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறாங்க. உண்மைதான், அவர் மரத்தை வெட்டி இருக்கக்கூடாது. அன்றைய காலகாலத்தில் வெளி வெளிமாநில வெளிமான் வெளி வெளிநாடுகள்லேருந்து உற்சாக பானம் போதை பானம் வருவதற்கு அவர் ராமசாமி நாயக்கர் துணையாக இருந்தார் என்று சீமான் அவர்கள் சொல்லுகிறார். அதிலும் ஒன்றும் இதில் கிடையாது, அதுலையும் சரிதான். ஆனால் அந்த தமிழை சனியன் என்றும் கம்பன், இளங்கோவன், திருவள்ளுவர் இவங்களெல்லாம் எதிரின்னு ராமசாமி நாயக்கர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராமசாமி நாயக்கர்னு சொன்னால் கூட யாரும் சண்டைக்கு வருவீங்க, தவறே கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளரை வந்து ரெங்கராஜ் பாண்டேன்னு போட்டுக்கலாம், ஆனால் நான் ரெங்கராஜ் பாலண்டார்னு போட்டால் தப்பு. ஏன்னா வெளிமாநிலத்துக்காரன் வந்து இங்கே வந்து நாயக்கர், நாயுடு, ரெட்டியார்னு சாதியை பேசலாம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ளவன் கள்ளர், மறவர், அகமுடையர், வன்னியர், கோணாறு, பள்ளர், பறையர் இந்த சாதியை பற்றி பேசக்கூடாது. ஆனால் சாதியை ஒழிப்போம்னு சொல்லி தெலுங்கர், மலையாளி, கன்னடர்கள் எல்லாம் சாதியை ஒழிப்போம் என்று சொல்வார்கள். இங்கு சாதியை ஒழித்து விட்டால் எதுவுமே இங்கே இருக்காது. சாதி என்பது தேவை. அவரவர் அவரவர் சாதியில் பெண் எடுத்து பெண்ணு கொடுத்துக்கலாம், கலப்பு திருமணம் ரெண்டு அம்மா அப்பா சம்மதிச்சு அதை பண்ணிக்கலாம், காதல் கல்யாணமாக சம்மதிச்சு எல்லாம் ஒன்றா போங்க, அது வேறு விஷயம். திட்டமிட்டு ஒரு சாதியை ஒழிக்க வேண்டும் என்றோ, திட்டமிட்டு ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றோ, திட்டமிட்டு மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றோ, எதை நல்லதோ கெட்டதோ எதையும் வந்துவிட்டால் ஒழித்து விடுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை, அது நடக்காது. கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும், அதுதான் செய்ய முடியும். சீமான் அவர்கள் இன்று பேசுகிற இந்த தமிழ் தேசிய அரசியலை பேசுவது, அவர் பேசுவது தவறே கிடையாது, சரியாக தான் பேசுகிறாரு. திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் வீட்டை முற்றுகையிடுகிறார்கள், சீமானை விமர்சனங்கிறார்கள். நானும் சீமானை பற்றி அதிக அளவுக்கு விமர்சனம் செய்திருக்கிறேன். விஜயலட்சுமி என்ற ஒரு பெண்ணை அவர் வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்கணும். அவர் வந்து வெளி உலகத்துக்கு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்களா இல்லையா, என்னை வந்து கருக்கலைச்சிட்டாரு அது இப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கு சொல்கிறாங்க. அந்தரங்க விஷயத்துக்குலாம் நம்ம ரொம்ப போகலை, அது தனி மனித வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக வந்துட்டார். அரசியல்வாதி அவர்கள் பொழுது இரண்டாவது திருமணமாக செஞ்சாங்க. ஏன் கலைஞர் ஐயா அவர் வந்து மனைவியை துணைவியார் என்று சொன்னார் அல்லவா, அதுபோல் இன்னொரு திருமணம் பண்ணியிருந்தால் அவருக்கு இந்த பிரச்சனையே இருந்திருக்காரு. ஆனாலும் கூட சீமானை பற்றி நம்ம ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம். ஆனால் அவர் பேசுகிற தமிழ் தேசியம் சரியாகத்தான் இருக்கிறது. திராவிடத்தை ஒழிக்க முடியுமா? பாஜகவை ஒழிக்க முடியுமா? மதவாதத்தை ஒழிக்க முடியுமா? சாதியை ஒழிக்க முடியுமா? எதையுமே ஒழிக்கவே முடியாது. அதை கட்டுப்பாட்டுக்குள்ளத்தான் கொண்டு வர முடியும். கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நீ வெற்றி பெறுபவன் தான் உண்மையான அரசியல்வாதி. அந்த அரசியலெல்லாம் விட்டுப்புட்டு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து கும்பகோணத்துலேருந்து ஒருத்தனை கொண்டாந்து நிப்பாட்டுறதும், சிவகங்கையில் ஒரு ஆளை நிப்பாட்டுறதுக்கு சென்னையிலேருந்து கொண்டாந்து நிப்பாட்டுறதும், சீமானிசம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காண்டி தமிழ்நாடு முழுவதுமாக கோயம்புத்தூர்லேருந்து நாகப்பட்டினத்தில் கொண்டு போய் நிப்பாட்டுறதும், கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு போய் கன்னியாகுமரியில் நிப்பாட்டுறதும், இப்படியான அரசியலை செய்வதனால் நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சிக்கு போய்கொண்டே இருக்கிறது. நான் சீமானவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து, உங்களுடைய கட்சியில் நானும் திருச்சியில் திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கிறேன். தமிழ் தேசிய சிந்தனை என்ற ஒன்றோடு இன்று வரை இருக்கிறோம், மாற்றுக்கிறதே கிடையாது. அதே நேரத்தில் திராவிடத்தால் என்ன நடந்துச்சு இந்த நாட்டில், திராவிடம்னா என்னன்னு இதுவரையிலும் முழு விளக்கம் அவங்களும் சொல்லலை. சனாதனம் என்ன, ஐயர் எடுத்து தாலி கொடுக்காம நான் எடுத்து தாலி கொடுக்குறேன், இதுதான் திராவிடம், இதைத்தான் சொல்லுவாங்க, வேற ஒன்றுமே பேச மாட்டாங்க. உதயநிதி அவர்கள் இந்த சனாதனம் என்ற ஒன்றை பேசாமல் மட்டும் இருந்திருந்தால் இந்தியா முழுக்க உதயநிதிங்கிற பேர் வெளியிலே வந்திருக்கார். அந்த சனாதன ஒழிப்பு அப்படிங்கிறது எதை ஒன்றையும் கடைசி வரை ஒழிக்கவே முடியாது. ஒழிப்பேன் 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 என்று சொல்லிக் கொண்டு இவர்கள் வளர்ந்து விடுவார்கள். ஆரிய உதடுகள் ஒண்ணுது, திராவிட உதடுகள் என்னது, இரண்டும் சேர்ந்து களக்கட்டுமே என்ற ஒரு பாடல் வந்தது. அன்றைய காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் உயிரோடு இருக்கிறார், ஐயா கலைஞர் அவர்களும் உயிரோடு இருக்கிறார்கள், யாருமே கண்டனம் தெரிவிக்கல. அப்போ ஆரியனை பார்த்து திராவிடன் என்ன இவனை வளர்ந்துக்கிறான், அவனை பார்த்து இவனை வளர்ந்துக்கிறான். என்ன இதனால பாதிக்கப்படுவது யாரு? தமிழர்கள். ஆரிய உதடுகள் ஒண்ணுது, திராவிட உதடுகள் என்னது, இரண்டும் சேர்ந்து களக்கட்டுமே என்ற பாடலை ஆதரித்தவர்கள் தான் இந்த திராவிடர்கள், இந்த ஆரியர்கள். ஆக தமிழ் தேசியம் எப்பொழுது வளரும்? கட்டமைப்புகள், உள்கட்டமைப்புகள் இருந்தால் மட்டுமே வளரும். நாம் தமிழர் கட்சியில் காத்திருப்பவர்கள் பட்டியல் மட்டும் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. அவர்களை இணைக்க வேண்டும் என்ற எண்ணம் சீமானுக்கு வருமா? வராது.
அவருக்கு சொத்து சேர்க்கணும், அவர் மனைவியை அடுத்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், அவர் மகனை வளர்ப்பு மகனை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். இதுதான் சீமானுடைய நோக்கமாக இருக்குது. உண்மையான உங்களுக்கு இந்த தமிழ் தேசியத்தின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் சீமானுக்கு அக்கறை இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுங்க. அப்படி கொடுப்பாரா? எங்கேயோ உள்ளவனை கொண்டாந்து இங்கே சீட்டு கொடுப்பார். காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தொண்டாமுத்தூர் தொகுதியில் டம்மியான ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி முப்பத்தி ஒரு கோடி ரூபா சீமான் எஸ்பி வேலுமணி கிட்ட பணம் வாங்குறதா சொல்கிறாங்க. அப்போ பண அரசியலை மட்டுமே மூலதனமாக செய்கிறாங்களா? அப்போ தமிழ் தேசியவாசிகள் மஞ்ச பைய எடுத்துக்கிட்டே போகணுமா? நியாயமான கேள்விதான். சீமானும் பணம் பார்க்கணும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கணும், நல்ல ஆடம்பர கார் இருக்கணும், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கணும். நம்ம குறைச்சே மதிப்பிடலை. ஆனால் உங்களுடைய கட்சிக்கு வரக்கூடியவர்களை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு நிராகரித்து விட்டு இப்போ தூத்துக்குடியிலேருந்து எல்லா கட்சியிலேருந்து விலகுறாங்க. காரணம் இந்த துரைமுருகன் தான் காரணம். எப்படி விஜய் கட்சியில் புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒரு நரகாசுரன் இருந்து அந்த கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறாரோ, அதே போல நாம் தமிழர் கட்சியில் இந்த துரைமுருகன் என்பவர் இந்த கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கு விளக்கம், முழுமையான விளக்கம். ஏதோ ஒரு ரகசியம், சீமானுடைய ரகசியங்கள் எல்லாம் துரைமுருகனுக்கு தெரியும். அது என்ன ரகசியங்கிறது எங்களுக்கும் தெரியும். ஆனால் எல்லா விஷயத்தையும் நம்ம வெளியில சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம், இனி வரும் காலகட்டங்களில் தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்கு சீமான் அவர்கள் கொஞ்சம் முயற்சி செய்து உள்கட்டமைப்புகளை உருவாக்கி தமிழ்நாடு முழுவதுமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஆளை நிப்பாட்டி யாராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்லது சீமானாவது சட்டமன்ற அலுவலர் சட்டமன்றத்துக்குள்ள போகணும். வெளியில பேசுவது எல்லாமே அவை குறிப்பிலே, சட்டமன்ற அவை குறிப்பிலே ஏறாது. சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ளே சட்டமன்ற கூட்ட தொடரிலே கலந்து கொண்டு எம்எல்ஏவோ அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் சட்ட அவை குறிப்பில் ஏறும் என்பதை முதலிலே சீமான் புரிந்து கொள்ள வேண்டும். உள்கட்டமைப்பு எதுவும் முடியாது. வாயிலே வடை சுட்டுக்கிட்டு, ஏன்னா மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிறது, பன்னிக்கறி தின்னு ஜிம்முக்கு போகணுன்னு சொல்றதில்ல. முழுக்க முழுக்க முஸ்லீமுக்கு அரசியல் பண்ணுறது. அப்புறம் வந்து மாட்டுக்கறி ஆட்டுக்கறி தின்னுட்டு நீ வந்து சிவன் கோயிலுக்கு போ, முருகன் கோயிலுக்கும் பேசுறது, மாற்றி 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 பேசுறதுனால சீமானை யாரும் நம்ப மறுக்கிறார்கள். நீங்கள் திராவிடத்தை ஒரு காலம் ஒழிக்க முடியாது, தமிழ் தேசியத்தையும் திராவிடம் ஒரு காலம் ஒழித்து விட முடியாது. அவங்கவுங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒருத்தர் ஒருத்தர் மிதிச்சு ஏறி பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாகி கொண்டிருக்கிறீர்கள் சீமான் முதற்கொண்டு. ஆனால் உங்களையே நம்பி இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளை கைதூக்கி விட்டு அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆகி அவைக்குள்ளே போக வைக்கணும், சட்டமன்ற அவைக்குள்ளே போக வைக்கணுங்கிற எண்ணம் சீமானுக்கு கிடையாது. திராவிடத்தையும் ஒழிக்க முடியாது, தமிழ் தேசியத்தையும் ஒழிக்க முடியாது. காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அழிஞ்சே போயிருந்தாங்க. அந்த கட்சி இன்னைக்கு ஒன்றரை சதவீதம் ஓட்டு வாங்கிக்கிட்டு அவங்களும் முப்பது முப்பது சீட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்றரை சதவீதம் வாங்குற கட்சிக்கும் அந்த சீட்டு தான், நாலு சதவீதம் வாங்குற விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அந்த சீட்டு தான். அவங்களுக்கு நாலு சீட்டு ஆறு சீட்டு. இப்படி அரசியலில் வந்து நம்ம எத்தனையோ விஷயங்களை பார்த்துட்டோம். திராவிடத்தை ஒழிப்பேன் என்பான், ஆரியத்தை ஒழிப்பேன் என்பான். ஆனால் இருவருமே வளர்ந்து கொண்டே இருப்பான். ஆனால் வீழ்வது தமிழாகத்தான் இருக்கிறது. ஆகையினால தமிழ் தேசிய கண்ணோட்டம் என்பது வளர வேண்டும். சீமானுடைய எண்ணங்கள் மாறினால் தமிழ் தேசியம் வளரும், இல்லை என்றால் என் நிச்சயமாக தமிழ் தேசியம் வளர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழ் தேசியத்தை கையிலே பிடித்து தூக்கி தலைவர் பிரபாகரனை பேசக்கூடிய துணிச்சலான அரசியல்வாதி சீமான் தான், மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆனால் இவர் உள்கட்டமைப்புகளே இல்லை. யாராக இருந்தாலும் கட்சியை விட்டு நிற்கிறது, நாயங்கிறது, பிசுருங்கிறது, மசுருங்கிறது, மட்டங்கிறது, மோத்தாங்கிறது, உங்கள் அம்மாங்கிறது, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிறது, பன்னிக்கறியை பற்றி பேசுறது இல்லை. வேணா முஸ்லீமுக்கு ஆதரவாக பேசுறது. முஸ்லீம் உங்களுக்கு என்ன ஒரு ஓட்டு நோட்டுவானா? முதல்ல ஹிமாயன் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காரா சீமானுக்கு? அதனால சீமான் இனியாவது நடுநிலை அரசியலை, மூன்று மதத்திற்கான சமமான அரசியலை செய்யாவிட்டால் நீங்கள் அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருவீங்க. ஆனால் சீமானுக்கு இனிமேல் குறைச்சல்ல, சொத்துல குறைச்சல்ல, எதுலையுமே குறைச்சல்ல. அவரை நம்பி போகிறவர்கள் நடுத்தருவில் தான் நிற்கணும். அதனால சீமான் நடுத்தர அரசியலை, நடுநிலையான அரசியலை செஞ்சு உள்கட்டமைப்புகளை உருவாக்கி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு நூறு தொகுதியை சரியாக தயார் பண்ணி அதில் சலிச்சு சல்லடையாக அதில் ஒரு முப்பது பேர்த்த சரி பண்ணி அதில் ஒரு இருபது சீட்டை ஜெயிக்க வைக்கிறது மாதிரி எல்லா எல்லா தொகுதிக்கும் நீங்கள் ஆள் நிப்பாட்டுங்க. ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் கூட சட்டமன்ற தொகுதிக்குள்ளே போகல, மொத்தமாக போனால் பட்டமாக்ஸ் லைட்டாக தான் வேணுங்கிற மாதிரி மொத்தமாக ஆட்சியை தான் பிடிப்போம். ஒரு மயிரையும் பிடிக்க முடியாது. விஜயும் ஆட்சியை மயிரையும் பிடிக்க முடியாது, சீமானும் பிடிக்க முடியாது. சீமான் அவர்கள் உள்கட்டமைப்புகளை செய்து நடுநிலை அரசியலை செய்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்தந்த சட்டமன்ற தொகுதிகள் ஆள் நிப்பாட்டி உள்கட்டமைப்புகளை நல்ல முறையில் உருவாக்கி சீமான் அரசியல் செய்தால் திராவிடத்தை ஒழிக்க முடியும் என்பதை தாண்டி திராவிடத்தை காட்டி காட்டி சீமான் வளர முடியும். இல்லையென்றால் ஒரு காலமும் சீமான் அரசியலில் வெற்றி பெற முடியாது. அதே போல தான் விஜய் விஜயும் பாஜகவில் இறக்குமதி செய்யப்பட்டவர். ஏன்னா சீமான் பேசுறத அண்ணாமலை வரவேற்கிறார். அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற புரிந்து உணர்வு வச்சுக்கோங்க. எது எப்படி பார்த்தாலும் சீமான் உள்கட்டமைப்புகளை உருவாக்கி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை ஆள் அனுப்பாட்டி தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்கு அவர் அவர் காலத்திலே முன்னெடுத்து வளர்த்தால் தமிழ் தேசியம் வளரும். இல்லை என்றால் அடுத்ததொரு இன்னொரு தமிழர் வந்து கையில் எடுக்கணும். யார் கையில் எடுக்க போகிறாங்க? தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய சீமான் இந்த அளவுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக ப ஆட்டுக்கறி மாட்டுக்கறி இதெல்லாம் தின்னுட்டு சிவன் கோயிலுக்கு போன்னு சொல்லி இந்து மதத்தை முழுக்க முழுக்க அவமதித்து விட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரும் திருநூறு பூசிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றார். இப்படி முன்னுக்கு பின் முரணான அரசியலை பேசி வருவதால் சீமானுடைய அரசியல் கீழே போய் கொண்டே இருக்குது. இனி வரும் காலகட்டங்களையாவது நடுநிலை அரசியலை சீமான் செய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.